மிதுன ராசி அன்பர்கள், இந்த நேரம் எந்த விஷயத்துலயுமே ஒரு அர்ப்பணிப்புணர்வோட கடுமையான உழைப்பு கொடுக்குறீங்க. வேலை சும்மா நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது. ஆனாலுமே அதுக்கேற்ற மாதிரி வருமானம் கிடைக்குதான்னு பார்த்தா சில நேரம் கிடைச்சாலுமே அந்த சேமிக்க முடியாத அளவுக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. வேலை விஷயத்துலையுமே நிறைய பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இந்த நேரம் நீங்கள் இருந்துட்டு வரீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு பாதிப்பு, காரணமே இல்லாமல் சண்டை சச்சரவு ஏற்படுறது, குழந்தைகள் வழியில பாதிப்பு, ஆரோக்கிய விஷயத்துலையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இயல்புலேயே மிதுன ராசிக்காரங்க இந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, உடம்புக்கு ஒத்து போகுதா, உடம்புக்கு நல்ல உணவான்னு பார்த்து சாப்பிடக்கூடிய உங்களுக்கே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உடல் ரீதியாகவும் பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் நீங்கள் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகள் வழியிலுமே ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரம் பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. நிறைய உறவு வகையிலுமே இந்த சொந்த பந்த வகையிலுமே நிறைய சவால் மோதல் சமாளிக்க முடியாத சூழ்நிலை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு இந்த மரியாதை மட்டும் குறையிறது இல்லைங்க. மரியாதை மட்டும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது, அதில் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் உங்கள் உணர்வை மட்டும்தான் யாருமே புரிஞ்சுக்காத சூழ்நிலை இந்த நேரம் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதுதான் பல மன போராட்டங்கள் உங்களுக்கு தந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு, அதாவது அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்? ராகு காலத்தில் ஒரு சின்ன பரிகாரம் தான். இதை நீங்கள் செய்யறதால உங்கள் மன ரீதியாகவும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, அது நீங்கக்கூடிய பாக்கிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தாங்க அமைஞ்சிருக்கு. முன்னாடி இருந்த பாதிப்புங்கிறது இல்லை, படிப்படியான முன்னேற்றம் தான். உச்சம் பெற்ற ராசி அதிபதி புதனுக்கு சனி பார்வை இருக்கிறதால ராசி அதிபதி புதன் பாக்கியாதிபதி சனியோட பார்வை வர்றது ஒரு சிறப்பான அமைப்பு தான். எந்த தடுமாற்றமும் இல்லை. குழப்பத்தை மட்டும் மனசுல இருந்து நீக்க பாருங்க. தெளிவோடு நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் சிறப்பாக இருக்குது. மனக்குழப்பம் அடையக்கூடிய எந்த விஷயத்தையும் இப்போதைக்கு செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. சனி பகவான் மிதுனத்துக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தான். அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க சந்திச்ச பல பிரச்சனையிலிருந்து விடுபட போறீங்க. எதிர்பார்க்குற தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. வேலைன்னு எடுத்துக்கிட்டா அந்த நேரம் உங்களுக்கு அற்புதம் தாங்க. கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும். பெற்றவங்க பெரியவங்க உங்களுடைய எல்லாரோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடி நீங்கள் வழிபட்ட தெய்வம் எல்லாமே குலதெய்வ அருளுங்கிறது கூடவே கிடைச்சிருக்கிறதால இந்த நேரம் அற்புதமான நேரம் தான். வாழ்க்கையை பற்றின ஒரு புது நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்குங்க.
எதிர்காலத்துக்குன்னு நிறைய திட்டங்கள் போட போறீங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பு தான். குடும்ப தேவையில்லாமல் நிறைவேற்ற போறீங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடியுமே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். திருமண முயற்சி, சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலுமே தொடர்ந்து எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் போது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தாங்க. அதாவது ராகு காலத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் சுய ஜாதக ரீதியாக எந்த கிரகத்தோட தோஷம் ஏற்பட்டிருக்குது நீங்கள் ஆராய்ஞ்சு பின்னாடி நவ கிரகங்களில் இந்த ராகு காலத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அந்த நேரத்தில் தீபேற்றி வழிபாடு செய்கிறப்ப சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் உண்டு. பெரும்பாலும் எந்த நல்ல விஷயம் செய்கிறதா இருந்தாலும் இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தில் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடக்குன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் போய் நீங்கள் துர்கா தேவிக்கு, அதாவது துர்க்கைக்கு நீங்கள் தீபேற்றி வழிபாடு செய்கிறதால, உக்கிர தெய்வங்கள் வழிபாடு செய்கிறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தினமுமே ராகு காலம்னு பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் நமக்கு ஒதுக்கி வைப்பாங்க. மற்ற நாட்களை விடவும் நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கைக்கு தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நீங்குங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு பொருளாதார நிலை நல்லபடியாக இல்லை, வருமானம் நல்லபடியாக கொண்டு வர முடியல, சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ராகு தோஷம் இருக்கக்கூடியவங்க, ராகு திசையால் ஏற்படக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, ராகு தோஷம் இல்லைனாலுமே வாழ்க்கையில் பல பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குது, ஒரு உடல்நல பாதிப்பு இருக்குது, ஆயுள் சம்மந்தப்பட்ட பயம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஆயுள் அதிகரிக்கும், குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனை நீங்கும், வேலை கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த காலம் சிறந்தது தாங்க. வெள்ளிக்கிழமை நாட்களை மறக்காமல் ராகு காலத்தில் விளக்கேற்று பாருங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வயசுல பெரியவங்களா இருக்கக்கூடியவங்க, மகன் வழியாக இருக்கட்டும், மகள் வழியாக இருக்கட்டும், பேரன் பேத்தி எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமியில் வரக்கூடிய ராகு காலத்தில் வழிபாட்டில் 9 அஷ்டமிகள் இல்லைன்னா 11 அஷ்டமிகள் இப்படி தொடர்ந்து வழிபாடு செய்யறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேலை வியாபாரம்னு எடுத்துக்கிட்டால் நல்ல முன்னேற்றம் தேடி வருங்க. கை நிறைய வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் முயற்சி கொடுத்தா போதும், வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்கலாம். கணவன் மனைவிகள் இருந்த வாக்குவாதம் நீங்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்குன்னு சேமிப்பை ஏற்படுத்துவீங்க. உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் சாதிச்சு காட்ட போறீங்க. தலை குனிஞ்ச இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க போறீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வீட்டுக்கு பக்கத்தில் தொடர்ந்து நீங்கள் பெண் தெய்வம் இருந்தால் அந்த பெண் தெய்வ கோவிலுக்கு குங்குமம் நீங்கள் வாங்கி தர பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலன் தருங்க. வாரத்தோட மத்தியில ராசிநாதன் புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு போறாரு. இது நல்ல அமைப்பு தான். முயற்சி பலிக்கும். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். ஒரு இடத்த வாங்கணும், ஒரு இடத்த விற்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. அதுவுமே இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அற்புதமான நேரம் தான். குருவும் செவ்வாயும் பார்க்கறதால குரு மங்கள யோகம் இருக்குது. இது வரைக்கும் எந்த விஷயம் இல்லாமல் தாமதமாக இருந்துச்சோ இனி நல்லபடியாக தொடங்கும். தொழில் வருமானம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும், மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பு தான்.
கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா வேலையில கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பிரச்சனை தரக்கூடியவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால அவங்க நிலையில கவனம் செலுத்துறது வேண்டாம். தூக்கமின்மை பிரச்சனையால் இந்த நேரம் அவதிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால ஆரோக்கியமான தூக்கத்தை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. தாய் தந்தையோட ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நாலுல சூரிய பகவான் அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் சுற்றி இருக்கக்கூடிய வகையிலும் சரி, சொந்த பந்த வகையிலும் சரி கொஞ்சம் விரோதங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதனால யார்கிட்டையும் பகச்சுக்கிறது வேண்டாம். வாக்குவாதத்தில் ஈடுபடுறதும் வேண்டாங்க. ராசி அதிபதி புதன் உச்சம் பெற்று வெற்றி ஸ்தான அதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறதால இப்போ இருக்கக்கூடிய நிலையில மாற்றம் உண்டாகும். இந்த விஷயத்துல எல்லாமே தடை, முடக்கம், நஷ்டம் இருந்ததா அது எல்லாமே மாறி தொழிலில் அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளால் ஏற்பட்டிருந்த கௌரவ குறைபாடு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஏற்பட்டிருந்த ஒரு இழுபறியான விஷயம் எல்லாமே மாறும். வேலையில முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. அசையா சொத்து வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் வழியில பெற்றவங்களுக்கும் பெற்றவங்களால பிள்ளைகளுக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய நேரம் தான். சுப நிகழ்ச்சிக்கான அறிகுறிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் தென்படும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனையுமே இனி வரக்கூடிய வாரங்களிலிருந்து விலகி சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்குமே குடும்பத்துல செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. இளம் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை நீங்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி முடிஞ்ச வரைக்குமே நீங்க அன்னதானம் செய்ய பாருங்க. இதனால கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நாம மேலுமே இந்த பதிவுல பார்க்கலாம். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் செலவு கொஞ்சம் உண்டுங்க. விரைய செலவு காத்திருக்கிறதால கொஞ்சம் திட்டமிட்டு நீங்க வேலை செய்ய பாருங்க. மற்றபடி குரு பார்வை கூடவே இருக்கிறதால எதையுமே சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். குடும்பத்திலுமே பிரச்சனை இருந்தாலுமே விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்த பந்த வகையில இந்த நேரம் உதவிங்கிறது உங்களுக்கு தேடி வரும். இருந்தாலுமே அதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. இயல்பிலே நீங்க இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே யாருக்கிட்டையும் உதவி கேட்டு நிற்கிறது உங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலுமே இந்த நேரம் உதவி தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். கேதுவோட நிலையால நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடு இருந்தீங்கன்னா இனி அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றி தாங்க. சகோதர உழைப்பாலையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒத்துழைப்பாலையும் உங்களுக்கு வேலை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் தான். வாங்க நினைச்ச இடத்த வாங்கலாம். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே சிறப்பாக இருக்குது. உங்களை பற்றி ஒரு தப்பாக அவதூறாக பேசினவங்க எல்லாமே உங்ககிட்ட தன்னால் தேடி வரக்கூடிய நேரம் தான். ஆனால் அதே சமயத்தில் இந்த நேரம் உங்களுக்கு கோபமும் வெளிப்படும். யார்கிட்டையும் பகச்சுக்கிறது வேண்டாம். புதுசாக வரக்கூடியவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் முழுமையாக செய்யறது வேண்டாம். இதில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் யோகந்தாங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் நெருக்கடி இல்லை. புதிய முயற்சி வெற்றி தரும். மற்றவங்க மத்தியில் செல்வாக்கோட வாழக்கூடிய காலம் இருக்குது. தடப்பட்ட குழந்தை பாக்கியம், குழந்தைகள் வழியில் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு. பூர்வீக சொத்து விவகாரத்திலையும் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் தேடி தரக்கூடிய நேரம் தான்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மங்களகரமான பல காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரன் வரும். பெரிய மனிதருடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறதால எதிர்ப்புங்கிறது இல்லை. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகும். வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமா முடியும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரக்கூடிய நேரம். வேலை தேடி வரக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கும். வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு, பதவி இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் தாங்க. பெரிய நிறுவனம் நடத்தி வரக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. வருமானமும் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த நேரம் நீங்கள் குழப்பத்தோடு செய்ய வேண்டாம். தெளிவோடு செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வருமானம் சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். மற்றவங்க மத்தியில செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. கலைத்துறை, அதே மாதிரி இந்த நேரம் அரசியல் துறை, விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு தான். தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். சொந்த பந்த மத்தியிலும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. சூரியனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே எதிரி பத்தின பயங்கிறது வேண்டாம். பல குழப்பமான சூழ்நிலையிலிருந்து விடுபட போறீங்க. குரு பார்க்கறதால எதிர்ப்பு இல்லைங்க. மனசுல இருந்த பயம் நீங்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தொழில் வியாபாரத்திலுமே தடை இல்லை. வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட அந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.